நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். இன்றைய சிந்தனை: மீண்டும் பிறப்போம் என்பது உறுதியில்லை, வாழும் வரை சிரித்து மகிழ்ச்சியாய் வாழ்வோம். நம்மிடமிருந்து தொலைந்த பொருட்கள் திரும்ப கிடைக்கும், ஆனால் தொலைந்த அன்பு திரும்ப கிடைக்காது. பொள்ளாச்சியில் நடந்த கூட்டு பாலியல் பலாத்காரம் நாட்டையே உலுக்கிய வழக்கில் குற்றவாளிகள் ஒன்பது பேருக்கும் சாகும் வரை ஒன்று முதல் ஐந்து ஆயுள் தண்டனைகள் விதித்து கோவை மகளிர் கோர்ட் நீதிபதி நந்தினி தேவி தீர்ப்பளித்துள்ளார். அத்துடன் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் அரசு இழப்பீடு வழங்கவும் உத்தரவு. நூற்றுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதை ஆதாரங்களுடன் வெளியிட்டது நம் மத்திய அரசு. ஆனால் அதை மறுத்து பாகிஸ்தான் மீது இந்தியா நடத்திய துல்லிய தாக்குதலில் பதினொன்று ராணுவ வீரர்கள், நாற்பது பொதுமக்கள் மட்டுமே இறந்துள்ளதாக புழுகு மூட்டை பாகிஸ்தான் அறிக்கை ஒன்று வெளியிட்டுள்ளது. கோவையில் உள்ள ஒரு இளைஞர் வெயிலில் பணிபுரிபவர்களுக்கும் மற்றும் வெளியே வெயிலில் செல்பவர்களுக்கும் வெயிலில் இருந்து தப்பிப்பதற்காக ஒரு ப்ராடக்ட் ஒன்றை செய்து பார்த்து முடிக்க ஆறு வருட காலமானது. அது தற்போது வெயிலில் பணிபுரியும் போக்குவரத்து போலீசாருக்கு மிகவும் பயன்படக்கூடிய வகையிலே உள்ளது. ஸ்கூல் பேக் போல முதுகு பக்கம் மாட்டிக்கொண்டு அந்த குடையை தலைக்கு மேலே தூக்கிவிட்டால் லாக் ஆகிவிடும். இது மிகவும் எளிமையாகவும் எடை இல்லாமலும் மிகவும் ஈஸியாக உள்ளதால் மக்கள் அனைவரும் விரும்பக்கூடிய வகையில் வெளியிட்டுள்ளார். இந்த ப்ராடக்டை விரும்புபவர்கள் அந்த இளைஞரின் செல்போனை தொடர்பு கொண்டு அணுகி அதன் விலை, அதன் செயல்பாடு போன்றவற்றை அறியலாம். தொடர்புக்கு ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் மூன்று எட்டு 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 ஒன்பது மற்றும் வெப்சைட்டில் அணுகவும். நம் இந்திய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு பாதுகாப்பு அதிகரித்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் போருக்கு பின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு குண்டு துளைக்காத கார் வழங்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூரில் பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று மாலை நான்கு மணிக்கு திருப்பூர் குமரன் சிலையில் துவங்கி காந்தி சிலை வரை ராணுவ வீரர்கள் மற்றும் பிரதமர் மோடிக்கு நன்றி செலுத்த தேசிய பற்றுடன் தேசிய கொடி வீரநடை ஊர்வலம் நடக்க உள்ளது. துவக்கி வைப்பவர் நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ அவர்கள் மற்றும் மாநில தலைவர் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். தேசம் போற்ற அனைவரும் கலந்து கொள்வோம்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.